அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் Prema பேசுகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் இந்த சிலிக்கான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல, இந்த எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சது. இதை பாருங்கள், ஒரு க்யூப் எடுத்துக்கிறேன், இதில் போட்டாச்சு. ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்குது இது. இதில் ஐஸ் உறைஞ்சிருந்தா கூட இதில் வர்றது இல்லைங்க, இது மேலே தான் இருக்குது ஐஸு. கட்டியே உறைஞ்சிருந்தா கூட அழகாக எடுத்து நம்ம இந்தாண்ட போட்டுட்டு நம்ம இதை இப்படி நம்பி இப்படி விரலை விட்டு இப்படி நம்புனோம்னா அந்த வருது பாருங்கள் கையில் ஈஸியாக. இப்படி நம்புனோம்னாலே நமக்கு மேலே வருது பாருங்கள் எலுமிச்சம்பழம். இது ஒரு பத்து தினத்துக்கு முன்னாடி நான் புழிஞ்சு வச்சதுங்க. இதே பழமாக இருந்தால் இந்த மழைக்கு வீணாக போயிருக்கும். ரொம்ப உபயோகமான ஒரு இது இந்த சிலிக்கான். அப்புறம் ஒரு டீஸ்பூனு தேன் விட்டுக்குங்க. ஒன்றோ ரெண்டோ ஊற்றிங்க, அவங்கவுங்க விருப்பம். தேன் உடம்பு ரொம்ப உடம்புக்கு ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது இல்லையா? வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிற சகோதர சகோதரிங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். அம்மா சொல்கிறேன், காலையில் காஃபி டீன்னு சொல்லி நினைக்கிறோமே, இதை ஒரு நிமிஷம் இந்த ஒரு நாமளே அம்மா அப்பாவே எதிர்பார்க்க தேவையில்லை. ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு டீஸ்பூன் தேன் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அரை இது பழம் புழிஞ்சி இதை போட்டு குடிச்சிட்டா எவ்வளோ உடம்புக்கு நல்லது, வெயிட் லாஸ் ஆகும். இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள் சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.